வணக்கம் மக்களே. புதுசாகலாம் என்னை பார்க்கல, நீங்கள் நிறைய நிறைய டைம் பார்த்துருக்கீங்க. சேனல் வர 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 போய்கிட்டே இருக்குது. என்ன பண்ணிட்டு அது என்னமோ தெரியலைங்க. நான் சேனல் எப்படின்னு ஆரம்பித்தா யூடியூப்காரனுக்கு என்ன ப்ராப்ளமோ அதுனே தெரில. சேக்கோட்டை எடுத்து கூட்டி விட்டுறான், நீங்கள் வராத போ அப்படின்றான். இது என்ன பண்ணுதுன்னா, சித்தெரும்பு வந்து தடம் பிடிச்சி அப்படியே ஒன்று முன்னால் ஒன்று போய்கிட்டே இருக்கும் பாருங்க. அப்படியே பெரிய பெரிய எறும்புகள்லாம் முன்னாடி போகுது. என்னுடைய எறும்பு வந்து சின்ன எறும்பாச்சா, சித்தெரும்பு. ஆனால் அதனால பின்னாடி கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குதுங்க. மற்ற எறும்பை விட சித்தெரும்பு ஒன்று தான் சுள்ளெரும்புன்னு சொல்லுவாங்க. சுள்ளெரும்புன்னு ஊரே இருக்குது திண்டுக்கல் பக்கத்தில், நாலு ரோட்டு பக்கத்தில் இருக்கப்ப இது பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகுது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு. ஆனால் அந்த யூடியூப்காரவங்களுக்கு எப்படித்தான் தெரிஞ்சதோ தெரியல, இன்டர்வியூக்கு போகிறாங்க. இப்போ தாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி இன்டர்வியூக்கு போகணும்ல. நாங்கள் ரெஸ்யூம்லாம் அனுப்பிச்சி விட்ருந்தோம் முன்னாடியே. சரி பார்க்கலான்னு ஒரு வாரத்தில் தள்ளி போட்டிருக்காங்க. சரி அதுக்காக நான் இன்டர்வியூக்கு போகிறப்ப நான் அனுப்பிச்சி விட்டேன், என்னோடய பிள்ளைகளையும் அனுப்பிச்சி விட்டேன். அது கணக்கெல்லாம் இல்லை, எத்தனையும் கணக்கில்லை. அவங்க ஒரு மாநாட்டை கூட்டி பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நைட்டு ஃபுல்லாக பேசினாங்க. அப்புறம் 2 நாளாக வந்து இரை தேடினாங்க. இரை தேடி வந்து உள்ளே வச்சுட்டு மழை கீது வந்தால் போயிட்டு வந்து சாப்பாட்டுக்கு இருக்காதுல்ல, அதனால அதெல்லாம் தேடிட்டு வந்து வச்சாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் லைனாக போயிருக்காங்க. எல்லா எறும்பும் பெருசு பெருசாக இருக்கலாம் முன்னாடி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னும் லாஸ்ட்டில் போயிருக்குது. ஆனால் முன்னாடி போனதெல்லாம் நிப்பாட்ட வச்சுட்டு இதை பேர் கூப்பிட்ருக்காங்க, சுள்ளெரும்பு இங்கே வா அப்படின்ட்டு. அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே அதிர்ச்சி. என்னடா இத்தனை பேர் நம்ம முன்னாடி இருக்கிறோம், நம்மளையெல்லாம் கூப்பிடல, எறும்பு சுள்ளெரும்பு பின்னாடி இருக்குது, அதை கூப்பிட்றாங்களே அப்படின்ட்டு எல்லாம் ஆச்சரியமாக திரும்பி பார்க்குறாங்க. என்ன யூடியூப்கார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சுள்ளெரும்புக்கு மேய்க்கிறதுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்கிறேன். அந்த கரும்பு இதெல்லாம் கூடவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவாங்க, அப்பப்போ கிள்ளி கிள்ளி போடுவாங்க. அதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து கார்டு அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு எல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குது. மழை கீது பெஞ்சா நனையாமல் இருக்கிறதுக்காக இந்த இலையெல்லாம் பிச்சு கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறேன். அந்த என்ன இலை சொல்ல, அரச மரத்து இலை, அது இப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா நனையாமல் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்குறேன். அதனால கூப்பிட்ற நேரத்தில் கரெக்டாக மழை வந்திருக்குதோ அதுக்கெல்லாம் கொடை பிடிச்சிக்கிட்டு இப்படி நின்றுருக்குது ஒவ்வொன்றும். அது இலை தான் கொடுத்து விட்டோங்க, சின்ன சின்ன இலை தான். நான் அரச மரத்து இலை வச்சு விட்ருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்க. கொடுத்ததே அவங்களுக்கு வந்து தெரியல யூடியூப்காரருக்கு.
மேனேஜருக்கு. என்னடா இப்போ தான் வந்தாங்க, அதுக்குள்ளே ஆளே ஒன்றுங்கன்னா வெறும் மழை வந்ததுனால ஒன்றுமே தெரியல, அப்புறம் இலையாம வச்சுக்கிட்டு இருக்குது, இலை தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா. ஆனால் இலை மேலே ஏறி இந்த பக்கத்தில் இருக்கிற எறும்புகள்லாம் இலை மேலே ஏறிடுச்சுங்க. போட்டு அவனை அமுக்கி கொன்னுடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா அது விடல. காற்று அடிக்குங்காட்டி ஃபுல்லாக கீழே விழுந்துருச்சு. இந்த சுள்ளெரும்பு அடியில் பாதுகாப்பாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தா மழை விட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் கிட்ட போயிருக்குது. நீ என்ன பண்ணுற தெரியுமா, ஆளை யார் கண்ணுக்கும் தெரியுமாங்கிற. நீ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் கேட்குற, எனக்கு வியூவர்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க, அது இல்லாமல் வந்து எனக்கு லைவ் போடணும், எனக்கு மானிட்டேஷன் கொடுங்க அப்படின்னு நீ கேட்குற. ஆனால் நீ எப்பேற்பட்டாலும் உனக்கு தெரியுமா? நீ தெரியாமல் இருந்துக்கிட்டு கரெக்டாக என்ன தொடக்கிட்ட இந்த கை கிச்சத்தில் உள்ள இந்த மாதிரி இடத்துல போய் எப்பாவது ஒரு டைம் கண்ணுக்கிட்ட இங்கெல்லாம் போய் சுருக்கு சுருக்குன்னு கடிச்சு வச்சிட்ற நீ. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ இப்போ ஆளுக்குள்ள ஒன்றுமே உதவி செய்யக்கூடாதுடா அப்படின்னு நினச்சிட்டு நான். சரின்னு சொல்லிட்டு வேலை இல்லைங்க, வேலை இல்லைன்ட்டு நீ உங்கள் அம்மாகிட்டே போய் சொல்லிக்கோ, நீ எங்கே வேணாலும் போய் சொல்லிக்கோ, நீ வந்து இத்தினூண்டா இருந்துக்கிட்டு ஆ அப்படின்னு சொல்லி எங்களை அலற வைக்கிற, உனக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இது ரெண்டா வம்பா போச்சு அப்படின்ட்டு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் இங்கே வந்து எங்கிட்ட வந்து பயந்துக்கிட்டே வருது. அம்மா அம்மா என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு வளர்த்த பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்களோன்னு வருது. வந்ததே நான் கேட்டேன், என்ன ஆச்சு இன்டர்வியூ அப்படின்னு கேட்டால், இன்டர்வியூ எடுத்தாங்கம்மா, இப்போ எப்படி ஆயிடுச்சு, ஆனால் எங்களை வேணான்னு முடுக்கி விட்டாங்கம்மா, அப்போவே 40 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, நீ வேண்டாம், அதுக்கு மேலே அப்படியே வியூவர்ஸ் போடுற டக்குன்னு நிப்பாட்டிட்டாங்கம்மா, ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணாங்க, அது அப்படியே நின்றுச்சு, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல. அங்கேயே 3 நாள் 4 நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஏதாவது ஆன் பண்ணுவாங்களோ என்னமோன்னு பார்த்தோம், ஆன் பண்ணவே இல்லைம்மா. கொஞ்சம் சின்ன லைட் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, சப்ஸ்கிரைபர் வந்து அந்த லைட் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுவுமே ஆஃப் பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னாங்க. நீ என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, பேசாமல் அந்த சேனலில் போ அப்படின்னு முடுக்கி விட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு 100, 116, 150 சேனல் இருக்கவங்க என்னது, என் பேரை போட்டிங்கன்னா வரும். அத்தனை ஓப்பன் பண்ணவங்க. எது ஓப்பன் பண்ணாலும் புட்டுக்கிட்டு போயிடுது, எது ஓப்பன் பண்ணாலும் இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை. இடையில இன்டர்வியூக்கு போகிறப்ப இடையிலேயே காற்று மழை வந்து எல்லாம் மொத்தம் அடிச்சுக்கிட்டு போயிடுது. இப்படியே போச்சுங்க. இன்னொரு சேனல் வந்துச்சு, அது கொஞ்சம் நல்லா தான் ஓடுச்சு பிக்கா. அது சூர்யாவை அப்போ பேசிக்கிட்டு இருந்தேன் பாருங்க, அப்போ வந்து பேசினாங்க, நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பையன் வந்து என்ன போலீஸ் சர்வீஸ், தம்பி போலீஸ் சர்வீஸ் எங்கேப்பா இருக்கிற, நீ எங்கே இருந்தாலும் மேடைக்கு வராதே அப்படின்னு அந்த பையன் இருந்தா அப்படி சும்மா வறுத்து எடுத்துட்டு அப்படிங்க. எண்ணெயும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது மீன் கழுவவும் இல்லை, குடல் எடுக்கவும் இல்லை, குந்தாணி எடுக்கவும் இல்லை. போட்டு வறுத்து எடுத்து அக்கு வேறு ஆணி வேறு அந்து போச்சுங்க. அது ஸ்மெல்லை தான் பிடிக்க முடிஞ்சுது, சாப்பிட முடியல. அந்த அளவுக்கு பண்ணிட்டா அப்படி. ஐயோ எனக்கு வேண்டாடா கட்டி தின்னி ஓடுறா அப்படின்னு போட்டு திட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சேனலில் ஒரு 10 நாளைக்கு எதுக்குமே வரலைங்க, கம்முன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சேனல் பார்த்தா ஓடலை. சரி கடவுளே முருகான்னு சொல்லி போட்டு இது ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னொன்று இதுக்கு முன்னாடி இன்னொன்று இருக்கும் பாருங்கள், 79 சப்ஸ்கிரைபர் ஏதோ வந்திருக்கு. அது ஏதோ வியூவர்ஸ் போகலை, வந்தது போகலை, அதை அப்படியே உட்கார வச்சுருக்கிறேன். பாப்பா அது வந்துச்சுன்னா அதையும் முன்னுக்கு கூட்டி போகலாம், இல்லைன்னா இதை முன்னுக்கு கூட்டி போகலாம், எது வந்தாலும் அதை கூட்டிகிட்டு போகலாம் அப்படியே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேங்க. நான் இதை ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறப்ப சூர்யா வீட்டுக்காரரு முருகன் அவங்க ஒரு வாகனம் உருவாக்கிட்டாங்க. அவங்க நாங்களாம் சும்மா எறும்பு மாதிரி ஊறிக்கிட்டு போகலான்ட்டு ஒரு சின்ன சின்ன வாகனம் உருவாக்கணும். அவர் புல்லட்டு உருவாக்கிட்டார். ஆமாம், ஸ்டார்டிங்கில் புல்லட்டு தான். அடியே மாவளே உனக்கு தான் டான்ஸ் வருமா, எனக்கு வராதா அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருக்கார். தக்கா பக்கா தக்கா பக்கான்னு ஆடுறாரு. இது எந்த விதத்துலைங்க நியாயம்? நான் தெரியாமல் கேட்குறேன். ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஃபேமிலியில் வந்து நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறது, நான் கொஞ்சம் பர்மிஷன் வாங்கியிருக்குது, பரவாயில்ல சொல்லலாம். யூடியூப்பில் அந்த பொண்ணு சூர்யா வந்து யூடியூப்பில் வந்துச்சு, அவங்க ஃபேமிலியை பற்றி அது இருக்கிற கண்டென்ட் அப்படியே சொல்லிருச்சு. அது சூர்யா மனசில் எப்படி தெரியுங்களா, மனசுக்குள்ளே வச்சு எதையும் பேசுகிற பழக்கம் இல்லை அதுக்கு. மனசுக்குள்ளேயே வச்சுருக்காது, எதாக இருந்தாலும் எதார்த்தமாக எல்லாம் வெளியே அப்படியே சொல்லிடுது. அது ஒன்று அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிறது. ஆனால் டேலண்ட்டு அப்படிங்கிறீங்கன்னா நல்ல டேலண்ட் இருக்குது. டேலண்ட்டு, குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணும், குழந்தைகளை எப்படி பாதுகாக்கணும், எப்படி பண்ணால் நம்ம முன்னேறி வரலாம் அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி அந்த பொண்ணுக்கு இருக்குது. ஆனால் அந்த முருகன் அப்படிங்கிற கேரக்டருக்கு அந்த எதுவுமே இல்லை. சினிமாவில் வந்து ஜாலியாக ஒரு ஹீரோ வந்துட்டு போவார் பாருங்க, அந்த மாதிரி சை அப்படின்ட்டு வந்துட்டு போவாங்களா, அந்த மாதிரி வந்து அவர் நம்ம ஹீரோ, நமக்கு 2 பொண்டாட்டி இருக்குது, ஏய் நான் பெரிய ஹீரோடா, நீங்கள் என்னடா போய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நல்லா ஜங்கு புங்கு ஜங்கு புங்குன்னு கடனை வாங்கி வாழ்ந்துட்டார். இப்போ அத்தனை கடனை வாங்கி வச்சுருக்கிறோம்னு கொஞ்சம் கூட மனசுக்குள்ளே கவலையும் இல்லை, இல்லை 2 பொண்டாட்டியும் 4 பிள்ளைகளையும் விட்டு போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற கவலையும் இல்லை. எங்கே இருக்கிறாரோ என்னமோன்னு அவங்களுக்கும் தெரியல, இவங்களுக்கும் தெரியல, உலகத்துக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. கார் ஒன்று தெரியுது, நான் போகிறேன் வர்றேங்கிற அப்படி, பெங்களூரில் இருக்குங்கிற அப்படி, ஒசூர் இருக்கிறவங்க அப்படி, வெளிநாட்டில் இருக்கிறவங்க அப்படி, எங்கே இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு நாளைக்கு வரும், குண்டு டமார் இப்படி வெடிக்க அப்புறம் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் நீ என்ன தான் வீடியோ போடு, என்னமோ பண்ணு, டான்ஸ் ஆடு, கும்மாங்குத்து பண்ணு, நீ என்னமோ பண்ணு, பண்ணிக்கிட்டு இரு. ஒரு சின்ன நான் மெசேஜ் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அடங்கலை. நான் இப்போவும் சொல்கிறேன், ரிக்வெஸ்ட்டு தான், அதுக்கு மேலே அது உங்கள் விருப்பம். ஒரு குடும்ப பெண்ணை கொண்டு போய் வெளியில் என்னை இப்படி அடித்தா, என்னை வந்து பல்ல உடச்சிட்டான், என்னை இப்படிலாம் கேவலப்படுத்தினா, பல்ல உடச்சி வெளியே முடுக்கி விட்டா அப்படின்னு சொல்கிறீங்கள, நீங்கள் பல்ல உடைக்கிற அளவுக்கு எதுக்குப்பா நடந்துக்கிட்டீங்க? ஆ? பல்ல உடைக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்குங்காட்டி தானே அது பல்ல உடச்சிருக்கும். நல்லா இருந்தால் எந்த பொண்டாட்டியாவது பல்ல உடைப்பாளா? அதை சொல்லுங்கள் முதல்ல. புருஷன் நல்லா இருந்தா, கரெக்டாக இருந்தா எந்த பொண்டாட்டியும் உடைப்பாளா? உடைக்க மாட்டா. பெரிய பொண்டாட்டி எனக்கு தெய்வம், நல்ல பொண்டாட்டி, எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னா அப்போ அதோடவே இருந்திருக்க வேண்டியது. என்ன மயத்துக்கு இதை கட்டணும்? இந்த சின்ன பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய பிடிச்சி மைண்டை மாற்றி நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக விமானத்தில் பறக்கலாம், உன்னை ஹீரோயின் மாதிரி சுற்ற போகிறேன், நீ பெரிய ஹீரோயினி, நீ தான் அழகு உலகத்துக்கேன்னு சொல்லி வர்ணித்து அந்த புள்ள மைண்டை போட்டு கெடுத்து விட்டு அதை கீழே மேலே போட்டு கடத்திட்டு வந்துட்டேன். கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அத்தை பையனாக போச்சுன்னு விட்டு முடுக்கிட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இன்ன வரைக்கும் சரியாக பேசிக்காமே உட்காந்துருக்காங்க. அதனால் பெரிய பிரச்சனையிலே ஓடிக்கிட்டு இருக்குது. உங்கள் பெரிய மனைவி மாத்திரம் நிம்மதியாக இருந்துச்சா சொல்லுங்கள்? நிம்மதியாக இருந்ததா? அதுவும் நிம்மதியாக இல்லை. ஆ? அதுவும் பெரிய மன உளைச்சலில் தான் உட்காந்துருக்குது. நான் அடுத்து பேசலாம் வாங்க.